என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, ஏன் மறைக்கிற?
உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
சொல்லு Arjun.
Arjun இப்படி இருந்தா எப்படி பதில் சொல்லணும், இந்த மாதிரி இருந்தா அந்த மாதிரி பதில் சொல்லணும்னு தயாராகிட்டே வரியா?
மேபி சோகமா இருக்கிறவங்க கிட்ட கவலைப்படாதன்னு சொல்ற மாதிரியும், சிரிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட கீப் it up இல்ல ஆல் the பெஸ்ட்னு சொல்லணும். இதுதான் காலங்காலமா நடக்கிறதாச்சே.
உன்னை பாராட்டே ஆகணும். எப்படிதான் இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் மெசேஜை வச்சுக்கிட்டு திரிவீங்களோ என்னமோ. எனக்கு தான் அது வரமாட்டேங்குது.
அது வராத வரைக்கும் நல்லது.
ஜெய், நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
சொல்லு Arjun.
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான். அவன் லைஃப்ல ஏகப்பட்ட பிரச்சனை. அவன் என்கிட்ட சொல்யூஷன் கேட்டான். உனக்கு என்னை பத்தி தான் தெரியுமே, நான் எதுவும் சொல்லல. அவன் ஒய்ஃப் யார்கிட்டயோ பேசுறத பத்தி அவன் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கான்.
அத முதல்ல நிப்பாட்ட சொல்லு. சந்தேகப்படுறது புருஷ லட்சணம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுதான் எல்லா பிரச்சனைக்கும் முதல் காரணம். அது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருக்கிற அந்யூன்யத்தை அப்படியே மாத்தி விட்டுரும். தயவு செஞ்சு உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிடு Arjun, அது ரொம்ப டேஞ்சரான விஷயம். அவங்க ரெண்டு பேரையும் உட்காந்து பேச சொல்லு, அதுதான் எல்லாத்துக்கும் முடிவா இருக்கும்.
அவங்க பேசிக்கிறாங்க, ஆனா இத பத்திலாம் பேசுவாங்களான்னு தான் தெரியல.
நாம பண்ற தப்பே இதுதான். பேசுனா தீராத பிரச்சனை எதுவுமே இல்ல. ஆனா பேசதான் மாட்டோம். அதுக்கு என்ன பிரச்சனைனா ஈகோ தான் காரணம். இந்த ரெண்டு தரப்பு ஆளுங்களும் இவன் வந்து பேசட்டும் அவன் வந்து பேசட்டும்னு அப்படியே இருந்துடுறாங்க. இதுதான் இங்க பிரச்சனையே.
சரி, இப்போ அவன்கிட்ட என்ன சொல்லணும் அதை தெளிவா சொல்லு. அதை மட்டும் சொல்லு ஜெய்.
அவங்க ரெண்டு பேரையும் உட்காந்து பேச சொல்லு, அவ்வளவுதான், எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும்.
நான் சொல்றேன். ஐ மீன், நான் அவன்கிட்ட சொல்ல சொல்றேன்.
Arjun, அப்புறம் அந்த VRS கம்பெனியோட சாங்ஷன் மெயில் அனுப்பணும். அதை கொஞ்சம் சீக்கிரம் சைன் பண்ணி அனுப்பிட.
எப்போ அனுப்பணும்?
நாளைக்கு.
நாளைக்கு தானே? நான் சைன் பண்ணிடுறேன். ம்
சரி Arjun, எனக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நான் கிளம்புறேன்.
ம்
Okay, bye.
Jai சொல்றது தான் கரெக்டு. நான் அவகிட்ட பேசியே ஆகணும். பேசினா எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும்.